الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் தெல்ல தெளிவாக விளக்கமாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரைக்கும் 218 ஆயத்துகளை கடந்து இதிலே நாம் 219வது ஆயத்திலிருந்து 225வது ஆயத்துகள் வரை உள்ள வசனங்களின் அர்த்தங்களை விளக்கங்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடத்தின் அடிப்படையில் பார்த்தால் இது 320, 320, 320, 320 என்ற அடிப்படையில் பாடங்களை பார்க்க போகிறோம். இந்த பாடத்திற்கும் நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு சத்தியம் செய்தல் என்பதன் இரண்டாம் பகுதி, பார்ட் நம்பர் 2. ஏன்னு சொன்னால் இதிலேயும் அல்லாஹு தாலா சத்தியத்தினுடைய சில வகைகள் சம்பந்தமாகத்தான் பேசுகிறான். சத்தியத்தில் வீணானது எது என்பதை பற்றியும் அது விஷயமாக சிறிய ஒரு விஷயங்களை அல்லாஹு தாலா சொல்ல வருகிறான். சத்தியத்துடைய விளக்கத்தை அதனுடைய விஷயங்களை பற்றி தெளிவாக நாம் சென்ற பாடத்திலேயே மேலோட்டமாக கூறியிருந்தோம். அதனுடைய ஆபத்துகள், அதை கொண்டு நாம் எந்த விஷயங்களை நாடுகின்றோம் என்பதெல்லாம் சத்தியம் சம்பந்தமாக நாம் பேசியிருந்தோம். இப்போ அதை தொடர்ந்து தான் இந்த பாடம் வருகிறது. சத்தியத்துடைய விஷயத்தில் நம்ம வீணான சத்தியம், பொய் சத்தியம் இது போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இது நமக்கு பெரும் ஆபத்தை தரக்கூடியது என்பதை பேசினோம். பாருங்கள், அது விஷயமாக கிதாபிலே என்ன சொல்ல போகிறார் என்பதை பார்ப்போம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சும்ம கால தஆலா, பின்பு அதை தொடர்ந்து அல்லாஹ் கூறுகிறான், லா யுஆஹிதுக்கும் அல்லாஹு, அல்லாஹ் உங்களை பிடிக்க மாட்டான், பில் லக்வி ஃபி ஐமானிக்கும், உங்களுடைய சத்தியத்திலே வீணான விஷயத்தை கொண்டு, விளையாட்டாக வீணாக நீங்கள் செய்யக்கூடிய அந்த சத்தியத்தை கொண்டு அல்லாஹ் உங்களை பிடிக்க மாட்டான். ஐ லா யுஆஹிதுக்கும், அல்லாஹ் உங்களை பிடிக்க மாட்டான், பிமா ஜரா, எந்த ஒன்று ஓடுகிறதோ, அலா லிசானிக்கும், உங்கள் நாவிலே எந்த விஷயத்தை நீங்கள் பேசுகின்றீர்களோ, எந்த விஷயத்தை செயல்படுத்துகின்றீர்களோ, அதாவது எந்த விஷயத்தை உங்களுடைய நாவிலே ஓடச் செய்கிறீர்களோ, இந்த விஷயம் உங்களுடைய நாவிலே தவிழ்கிறதோ ஓடுகிறதோ அதற்கு அல்லாஹ் பிடிக்க மாட்டான். மின் திக்ரி இஸ்மில்லாஹி, அல்லாஹ்வுடைய பேரிலிருந்து உங்களுடைய நாவில் ஓடக்கூடிய அந்த விஷயங்களுக்கு அல்லாஹ் பிடிக்க மாட்டான். மின் கைரி கஸ்தில் ஹல்ஃபி, சத்தியத்துடைய நாட்டம் இல்லாமல், சத்தியம் செய்யணுங்கிற நாட்டம் இல்லாமல் உங்கள் நாவில் அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு வரீங்க என்றால் அதை கொண்டு அல்லாஹ் உங்களை பிடிக்க மாட்டான். அதை கொண்டு அல்லாஹு தஆலா உங்களை ஒருபோதும் பிடிக்க மாட்டான். கவுலி அஹதிக்கும், உங்களை ஒருத்தர் சொல்கிற மாதிரி, பலா வல்லாஹி, மாறாக அல்லாஹ் மீது சத்தியமாக, பலா வல்லாஹி, இல்லை அல்லாஹ் மீது, லா யக்சுது பிஹி யமீன், லா யக்சுது பிஹில் யமீன, இதை கொண்டு அந்த மனிதர் சத்தியத்தை நாடவில்லை. அப்போ சத்தியத்தை நாடவில்லை என்றால் அதற்கு அல்லாஹ் பிடிக்க மாட்டான். ஒரு மனிதர் லா வல்லாஹி பலா வல்லாஹி என்பதெல்லாம் சத்தியத்துடைய வகையில் வராது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஹுவ கவுலுர் ரஜுலி ஃபி யமீனிஹி கல்லா வல்லாஹி பலா வல்லாஹி. அப்போ கல்லா வல்லாஹிங்கிற வார்த்தையாக இருக்கட்டும், கல்லா வல்லாஹிங்கிற வார்த்தையாக இருக்கட்டும், பலா வல்லாஹி என்ற வார்த்தையாக இருக்கட்டும், கல்லா வல்லாஹி பலா வல்லாஹி இந்த வார்த்தைகள் எல்லாம் சத்தியத்திற்குள் வராது. இது ஒரு மனிதனுடைய பேச்சு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். அப்போ லகுனா பொதுவாக என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் சில நேரத்தில் சில விஷயத்த உண்மையை நினைச்சு சத்தியம் அடிப்பான், அது பொய்யாக இருக்கும். அப்போ இந்த விஷயத்தில் என்னது, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட இந்த இதுக்கு எது கஃபாரா எதுவும் கிடையாது, அதன் மீது குற்றமும் அவன் பிடிக்கப்பட மாட்டான். இந்த இடத்துல என்னன்னு சொன்னால், அப்போ ஹஸ்ரத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லும்போது லகுவிலே வந்து என்னது, ஒரு மனிதனுடைய சத்தியம் இருக்குது ஒரு விஷயத்தின் மீது, ஒரு விஷயத்துல அவன் என்ன செய்யலாம், உறுதியாக நினைச்சு சத்தியம் செய்யறான். ஆனால் அது விஷயம் அதுக்கு நேர் மாற்றமாக நடக்கும்னு சொன்னால் அதில் கஃபாரா என்பது கிடையாது என்பது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி மதுஹபாக இருக்கு. இந்த இடத்துல சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அதாவது பொதுவாக இந்த மாதிரி லகுவான விஷயங்கள்ல சத்தியம் செய்யறது, இதை கொண்டு எந்த கஃபாரம் கிடையாது, இதை பிடிக்கப்படவும் மாட்டாங்க, இதை பிடிக்கப்படவும் மாட்டாங்க இதை கொண்டு. அப்போ இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்கெல்லாம் என்னது, அவங்க சொல்லுவாங்க கஃபாரா வந்து இதில் வாஜிப் கிடையாது, இதில் கட்டாயம் கிடையாது. ஒரு மனிதனுடைய சொல்லுல வல்லாஹி லா வல்லாஹி பலா வல்லாஹி அப்படிங்கிற வார்த்தைக்கெல்லாம் என்னது கஃபாரா என்பது வாஜிப் ஆகாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை அவன் சத்தியம் செய்கிறான், அதை உறுதியாக உறுதி கொள்ளவும் செய்கிறான், அதை உறுதியாக யாத்திக்கா செய்யவும் செய்கிறான்னு சொன்னால் இப்போ அதுக்கு என்னது சத்தியம், அந்த அதுக்கு வந்து கஃபாரா கொடுக்க வேண்டி வரும், அதுக்கு வந்து கொடுக்கணும்.
ஆயிஷா தான் சொல்லி இது போன்ற விஷயங்களை வச்சு தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி எடுக்கிறாங்க. சரி, அதே மாதிரி கோபத்தில் சத்தியம் செய்கிறதெல்லாம் என்னது மன்னிக்கப்பட்டதாக இருக்குது. கோபத்தில் செய்யறதெல்லாம் லகுடைய இந்த வரிசையில் அடங்கிடும். லா யுஆஹிதுக்கும்னா என்ன, அதாவது கஃபாரா உங்களுக்கு அவசியம் இல்லை என்பதுதான். லா எல்சமுக்குமுல் கஃபாரத்து பி லஹ்வில் யமீனி, அப்போ வீணான யமீனை கொண்டு சத்தியத்தை கொண்டு உங்களுக்கு கஃபாரா என்பது வாஜிப் கிடையாது. அப்போ எல்லாம் என்ன செய்ய மாட்டான், அதுக்கு கஃபாரா கிடையாது என்பதாக. என்றாலும் எதை நீங்கள் உங்களுடைய உள்ளங்கள் உறுதி கொண்டுச்சு. வலாக்கின் யுஆஹிதுக்கும் பிமா கசபத் குலூபுக்கும் ஐ யுஆஹிதுக்கும் பிமா கசத்தும் இலேஹி, நீங்கள் எதை நாடிவிட்டீர்களோ. அக்கத்துமுல் கல்பு அலைஹி மினல் ஈமான் மினல் ஐமான், அதாவது வாக்கத்தும் இன்னும் உறுதி கொண்டு விட்டீர்கள் உள்ளத்தை, அலைஹி அதன் மீது, மினல் ஐமானி. அப்போ அதை கொண்டு என்ன செஞ்சிட்டீங்க, உறுதி கொண்டுட்டீங்க. அதை கொண்டு உங்களுடைய உள்ளத்தில் உறுதி ஏற்பட்டு விட்டது. இதா ஹனஸ்தும் ஹனிஸ்தும் ஃபீஹா, அதில் நீங்கள் என்னது சத்தியமும் செய்திட்டீங்க. ஹனிஸ்தும்னா பொய் சத்தியம் செய்தது, அதில் பொய் சத்தியம் நீங்கள் செய்தால் அப்போ நீங்கள் ஈமான்லேருந்து எந்த ஒரு விஷயத்தை, அதாவது சத்தியத்திலிருந்து சத்திய ஐமான் சத்தியத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தை உறுதியாக நீங்கள் செய்யணுங்கிற நாட்டத்தை கொண்டு விட்டீங்களோ அதன் மீது அல்லாஹ் உங்களை பிடிப்பான். ஆனால் லகு வீணான ஒரு விஷயத்தின் மீது சும்மா வாய் தவறி வர்றது, வாயில பேசுறது, இதன் மீது அல்லாஹ் உங்களை பிடிக்க மாட்டான். உள்ளங்கள் இது பண்ணுறதுனா நீயத்து வச்சுட்டீங்க உறுதியாக, அதன் மீது ஒப்பந்தம் என்னது ஒரு விஷயத்தை செஞ்சு சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் அங்கே அல்லாஹ் என்ன செய்வான், பிடிச்சு தான் ஆவான். இந்த இடத்துல முதல் விஷயம் என்னன்னு சொன்னால், சத்தியங்கிறது அல்லாஹ்வை கொண்டு, அல்லாஹ்வுடைய அஸ்மாக்களை கொண்டு, அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை கொண்டே தவிர நடைபெறாது. சத்தியம் சொல்லணும்னு சொன்னால் அல்லாஹ் மேலே செய்யலாம், அல்லாஹ்வுடைய அஸ்மாக்கள் மேலே, அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள் மேலே செய்யலாம். சரி, அப்போ அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய்யறதுங்கிறது அது ஒரு மனிதனுடைய சொல்ல எப்படி உதாரணமாக வல்லதி நஃப்சி பியதிஹி வல்லதி அபுதுஹு நோ நஹு தாலிக், அப்போ நான் எந்த ரப்பை வணங்குகின்றேனோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், அல்லது வல்லதி நஃப்சி பியதி என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியம் என்று சொல்கிறேன். இது போன்ற விஷயங்கள் இது அல்லாஹ் மேலே செய்யுது. அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு செய்யறது சத்தியம் செய்யறதுங்கிறது ஒரு மனிதன் வல்லாஹி ஒரு ரஹ்மான் ஒரு ரஹீம் வல் முஹைமின் என்று அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு, வல் மலிக் வல் குத்தூஸ், இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு சத்தியம் செய்யறதுங்கிறது இதுதான். சரி, அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய சிஃபத்தை கொண்டு அவனுடைய தன்மைகளை கொண்டு சத்தியம் செய்யறதுங்கிறது குதிரத்திஹி வ அதுமத்திஹி வ நஹ்விஹி, அவனுடைய வல்லமை, அவனுடைய சக்தி, அவனுடைய ஆற்றல் மீது சத்தியம் செய்யறது. வைதா, அதாவது இதே நேரத்தில் ஒரு விஷயத்தை சத்தியம் செஞ்சான், பிறகு அதை முறிச்சிட்டான்னு சொல்லி சொன்னால் அவன் மீது கஃபாரா வாஜிபாயிரும்.
அவன் மீது வாஜிபாகிவிடும். சரி, இது முதல் இது. ரெண்டாவது மசாலா என்னன்னு சொன்னால், ஹலஃப் சத்தியம் என்பது அல்லாஹ் அல்லாத பேரை கொண்டு சத்தியம் செய்யவே கூடாது. காபா மீது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது, தந்தை மீது, இது போன்ற விஷயங்கள்ல கஃபாரா, அதாவது சத்தியம்ங்கிறது கிடையவே கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு வஸ்து கொண்டு சத்தியம் பண்ணிட்டான்னு சொன்னால் சத்தியம் நிகழாது, அவன் மீது கஃபாராவும் கிடையாது. சத்தியமும் நிகழாது, அவன் மீது கஃபாராவும் கிடையாது. அப்போ அவ்வாறு சத்தியம் செய்கிறது மக்ரூஹாக இருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அதாவது உமர் தான் அவங்கள்ட்ட, உமர்கிட்ட வந்தாங்க, உமர் தான் அவங்கள்ட்ட வந்தாங்க. அவர் தன்னுடைய வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்போ அவங்க சத்தியம் செய்கிறாங்க. உமர் தான் அவங்க அவங்களுடைய தந்தையை கொண்டு அதை சத்தியம் செய்கிறாங்க. என்ன வஹுவ யகுலு என்ன யஹ்லிஃப் பி அபீஹி, தந்தையின் மீது சத்தியம் சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னல்லாஹ யன்ஹாக்கும் அன் தஹ்லிஃபு, அல்லாஹ் உங்களை இந்த தந்தையின் மீது சத்தியம் செய்வதை விட்டும் தடுக்கிறான் என்பதாக சொன்னாங்க. சத்தியம் செய்வதை விட்டு அல்லாஹ் என்ன செய்றான், உங்களை தடுக்கிறான். சத்தியம் செய்வதை விட்டு என்ன தடுக்கிறான்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ சொன்னாங்க ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒருத்தர் தன்னுடைய தந்தையின் மீது சத்தியம் செஞ்சாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னல்லாஹ யன்ஹாக்கும் அன் தஹ்லிஃபு பி ஆபாயிக்கும், உங்களுடைய பெற்றோர்கள் மீது சத்தியம் செய்வதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா தடுத்திருக்கிறான். வமன் கான ஹாலிஃபன் ஃபல்யஹ்லிஃப் பில்லாஹி அவ் லயஸ்முத். அதனால் யாராவது சத்தியம் செய்ய நினைச்சீங்கன்னா அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யுங்க, இல்லைன்னா அமைதியாக இருங்கள் என்பதாக சொல்லிவிட்டார்கள். இது ரெண்டாவது மஸ்லா. முதல் மஸ்லா என்ன சொன்னோம்? சத்தியம்ங்கிறது அல்லாஹ்வுடைய பெயர், அல்லாஹ்வை கொண்டு, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு, அல்லாஹ்வுடைய தன்மையை கொண்டு செய்யலாம். ரெண்டாவது மசாயில் அல்லாஹ் அல்லாத வேற எந்த வஸ்துவின் மீது சத்தியம் செய்யக்கூடாது. மூணாவது விஷயம், வரக்கூடிய ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செஞ்சார். வரக்கூடிய ஒரு விஷயத்தின் மீதுனா வரும், அதாவது வரக்கூடிய நிகழக்கூடிய ஒரு வஸ்துவின் மீது சத்தியம் செஞ்சார். அவருக்கு வந்து அது அதை முறிச்சிட்டார். சத்தியத்தை முறிச்சிட்டா அவர் மீது கஃபாரா வாஜிபாயிரும். சரி, ஆனால் கடந்து போன ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்தார், அது நடக்கலை, அது நடக்கலை அல்லது என்னது, ஆனால் அது நடக்கலை, ஆனால் வந்து என்னது அது நடந்துச்சு, ஆனால் வந்து என்னது அவர் நடந்தது அவருக்கு தெரியலை, அவருக்கு நடந்தது அவருக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ அவர் சத்தியம் செய்த நிலையில் என்னது இப்போ ஒரு சத்தியம் செய்கிற நிலையில் அதை பற்றி தெரிஞ்சுது. அப்போ அது வந்து நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து நடக்கவே நடக்காதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவர் சத்தியம் செய்யும்போது அது அவருக்கு என்னது தெரிஞ்சதுன்னு சொல்லி சொன்னா, உதாரணமாக ஒரு வல்லாஹி மா ஃபஅல்து ஃபகது ஃபஅல, நான் சத்தியமாக அதை நான் செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியம் பண்ணுறான். நான் சத்தியமாக நான் செய்யலைங்கிறான், ஆனால் அதை செஞ்சுட்டான் அவன். அல்லது நான் செஞ்சிட்டேங்கிறான், என்ன அவன் செஞ்சிட்டான் என்னது. அப்போ இது வந்து யமீனே கமூஸ் ஆகுமா? அதாவது பெரும்பாவத்தில் வருமா? பெரும்பாவத்தில் உள்ளதுக்கு தான் யமீனே கமூஸ் என்பதாக சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அதனுடைய சத்தியம் செய்யக்கூடிய அந்த மனிதனும் பொய் சத்தியத்தினால அவன் எனது அந்த பாவத்தில் உள்ளே மூழ்கி விடுகிறான். அதனால தான் அதுக்கு பேர் யமீனே கமூஸ் என்பதாக சொல்லப்படுது. அப்போ அவன் மீது கஃபாரா கண்டிப்பாக அவன் கொடுத்தாகணும். யார்கிட்ட? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹிட்ட. அவன் தெரிஞ்சவனாக இருந்தாலும் சரி, தெரியாதவனாக இருந்தாலும் சரி, அதாவது அது விஷயங்களை தெரிந்த, அதாவது அதை அறிஞ்சவனாக இருந்தாலும் சரி, அறியாதவனாக இருந்தாலும் சரி, அவன் பொய் சத்தியம் செஞ்சான்னு சொன்னான் அதுக்கு அதாவது வந்து கண்டிப்பாக அவன் அது கொடுத்தாகணும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்கிறாங்க, கஃபாரா அவனுக்கு கிடையாது. அப்போ அவன் தெரிஞ்சவனாக இருந்தான், அது அவனுக்கு விஷயம் தெரியுதுன்னு சொன்னால் அது பெரிய பாவம். அவன் ஜாயிலாக இருந்தான்னு சொன்னான் இது லகுல் யமீன் என்பதாக சொல்கிறான், கஃபாராவே கிடையாதுங்கிறான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்குமே கஃபாரா உண்டு என்பதாக சொல்கிறாங்க. அவன் ஜாயிலாக இருந்தாலும் சரி, அதை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் தெரியாட்டாலும் சரி. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க, அவன் ஆலிமா இருந்தான் தெரிஞ்சிருந்தான்னு சொன்னால் அது பெரும் பாவத்தில் வந்துடும், அவன் தெரியவே இல்லைன்னு சொன்னால் அது லகு யமீனில் வந்துடும் என்பதாக சொல்கிறாங்க. இதா ஹனிஸ்தும் ஃபீஹா, அதிலே நீங்கள் சத்தியத்திலே வாக்குறுதி மீறிவிட்டால், சத்தியம் செஞ்சிட்டீங்க, சத்தியத்தில் ஒப்பந்தம் செஞ்சதுக்கு பிறகு சத்தியத்திலே நீங்கள் வாக்குறுதி மீறிவிட்டால், அதாவது இதா ஹனிஸ்தும் ஃபீஹானா அதிலே அந்த சத்தியத்திலே நீங்கள் வாக்குறுதியை மீறிவிட்டால் அதற்கு என்ன செய்வான் அல்லாஹு தஆலா? உங்களை பிடிப்பான், உங்களை கண்டிப்பாக பிடிப்பான். சரி, வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹு கஃபூருன் ஹலீம் என்பதாக வருது. வல்லாஹு கஃபூருன் ஹலீம். இப்போ இந்த இடத்துல சத்தியத்துடைய விஷயத்துல அவன் வந்து என்னது செய்யறது செய்யாது, பொய் சத்தியம் செய்யறது, இதை கொண்டு என்னது பெரும் ஆபத்துக்குள்ள அவன் மாட்டிக்கொள்வான். அதுதான் என்னது ஒழுங்காக சொல்லப்படுது. இப்போ வீண் சத்தியம், லகுவான சத்தியம்னா என்ன அப்படின்னா, எது வந்து விளையாட்டுக்காக கேலிக்காக இருக்குது, அல்லது சும்மா என்னது உள்ளத்துல வந்து உறுதி கொள்ளலை, சும்மா ஒரு பேச்சு வழக்கில் செய்யப்படக்கூடிய ஒரு சத்தியம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை என்னது இப்படிப்பட்ட விஷயத்துக்கு என்ன செய்கிறாங்க, இதெல்லாம் ஒரு விளையாட்டுடைய சத்தியம்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு மனிதன் என்ன செய்கிறான், தனக்கு எதிராக சாபம் படுறான், அல்லாஹ் என்னுடைய பார்வையை குருடாக்குவானாக என்பதாக சொல்கிறான். நான் இப்படி இப்படி செய்கிறேன்னு சொன்னால் அல்லாஹ் என் கண்ணை போக்கிடுவான்னு சொல்கிறான். இதெல்லாம் வீணானது.
அப்போ அல்லாஹ் என்னை வந்து என்னுடைய பொருள்லேருந்து என்னை வெளியாக்கிடுவான், நான் ஒன்று நாளைக்கு வரலன்னு சொன்னால் என்னை அல்லாஹ் வெளியாக்கிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அல்லது சொல்கிறான் என்னது நவுது பில்லா, என்ன நான் அவன் இப்படி செஞ்சுட்டான் அவன் காஃபிர் என்பதாக சொல்கிறான். இப்போ இது எல்லாமே லகுவில் வர்றது, இதெல்லாம் வீணானதில் வரும். இதுக்கு அல்லாஹ் பிடிக்க மாட்டான். ஆனால் இதுக்கு மட்டும் பிடிச்சான்னு சொன்னால் அல்லாஹ் வேகமாக பிடிச்சிருவான். பொதுவாக அல்லாஹ்வுடைய ஒரு நியதி, அல்லாஹ் நல்ல விஷயங்களை உங்களை பிடிக்கும். வலவு யாஹிதுக்கும் அல்லாஹு வலவு யுஅஜிலுல்லாஹு லின்னாசி ஷர்ர இஸ்திஅஜாலஹும் பில் கைரி லகுதிய இலைஹிம் அஜலுஹும் என்பதாக சொல்றான். அல்லாஹ் மனிதன் நாடக்கூடிய நலவுகள்லாம் என்னது, அல்லாஹ் அதாவது வேகமாக தரணும் வேகமாக தரணும்னு நினைக்கிறானே, அவன் விடக்கூடிய சாபம், அவன் தன்னை மீது விடக்கூடிய அந்த கெடுதிகளுக்கு உடனே அல்லாஹ் பிடிச்சான்னு சொன்னால் உடனே அவனுக்கு என்னது ஆபத்து வந்துடும் சொல்லி சொல்கிறான். உதாரணமாக சொல்கிறோம்ல, உடனே தன் மீதே சாபம் விடுறான், அல்லாஹ் உடனே பிடிக்கிறது இல்லை, அல்லது குழந்தையை சாபம் ஏதாவது செய்கிறான். இந்த மாதிரி விஷயத்த அல்லாஹ் உடனே பிடிக்கிறது. கெட்ட விஷயத்த உடனே அல்லாஹ் பிடிச்சது இல்லை, பிடிச்சா அவன் இல்லாமல் போயிடுவான், மனிதன் இல்லாமல் போயிடுவான். இதோ இன்சானும் பிஷரி துஆஹு பில் ஹைர் என்ன. அப்போ இதெல்லாம் எனது அல்லாஹ் வந்து பிடிச்சவனை மாற்றுறது கிடையாது, மாட்டினா மாட்டிக்கிடுவான். எவ்வாறு எனது மனிதன் நலவுல சீக்கிரம் வரணும் சீக்கிரம் வரணும்னு சொல்லி நினைக்கிறானோ, ஒரு துவா கேட்குறான், உடனே நடக்கும்னு நினைக்கிறான். இப்போ அதே மாதிரி நீ பதுவா செய்கிற, அது அல்லாஹ் உடனே நடத்தலானா? நடத்தல இல்லை, அது உடனே அது நடத்தக்கூடாது தெரியாமல் கேட்ட அப்படின்னு சொல்லி சொல்றீல்ல. அல்லாஹ் தஆலாவுடைய நியதி அதுதான். அல்லாஹ் தஆலா கெட்ட விஷயத்திலே உடனே உங்களை என்ன செய்யறது கிடையாது, பிடிப்பது கிடையாது, உங்களை அல்லாஹ் பிடிக்கிறது கிடையாது. அப்போ அதே மாதிரி நம்ம சொல்ல மாதிரி அல்லாஹ் யாருமே சத்தியம் பண்ணக்கூடாதுங்கிறத காபா மீது, நபி மீது, தந்தை மீது இப்படிலாம் சத்தியம் செய்யறதுங்கிறது லகுவாக இருக்கு, லகுவாக இருக்கு. அப்போ அதெல்லாம் என்ன செய்யணும், விலக்கி கொள்ளணும். அப்ப அந்த இடத்துல சொல்ற மாதிரி சத்தியம்ங்கிறது அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் செய்யணும். ரெண்டாவது அல்லாஹ்வுடைய தன்மைகள், அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள், அல்லாஹ் மீது, அல்லாஹ்வுடைய சிஃபத்து மீது, அல்லாஹ்வுடைய அஸ்மாக்கள், அவனுடைய அஸ்மாக்கள் மீது தான் செய்யணும், வேற எதுலையும் செய்யக்கூடாது. சரி, வல்லாஹு கஃபூருன் ஹலீம், அல்லாஹு தஆலா கஃபூராக இருக்கிறான், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். பிடிக்கக்கூடிய பாவங்களுக்கு மன்னி செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன செய்யறான், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய பெரிய விஷயம் அல்லாஹ் தஆலா என்னது, மன்னிப்பாளன். ஹலீம் அதே மாதிரி ரொம்ப ஹிக்மத் நிறைந்தவன். ஹலீம்னா அது நுணுக்கம், அதாவது ரொம்ப பொறுமையாளன் என்பதாக சொல்லலாம். அவனுடைய அடியார்கள் செய்யக்கூடிய இந்த வீணான சத்தியங்கள், வீணான விஷயத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யறதில்ல, அவங்கள பிடிக்கிறது கிடையாது. அது மாதிரி என்னது, அல்லாஹ் நாடை நான் பிடிக்கணும்னு சொல்லி நினச்சிட்டான்னு சொன்னால் கடுமையாக பிடிச்சிருவான். அவங்கள கஃபாரா வேகமாக செய்யணும்னு நினைப்பான். அல்லது தண்டனையை அவன் மேலே வேகமாக கொடுத்தானா மனிதனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ ஆனால் அல்லாஹ் என்ன செய்ய, அது விஷயத்தில் அவனுக்கு அல்லாஹ் நிதானமாக இருக்கிறான். ஹலீம்னா என்ன, அதாவது வேகமாக பிடிக்கிறது என்ன செய்யுது, பொறுமையானன்னு அர்த்தம். பாவிகள் அதே மாதிரி தண்டனைக்கு சொந்தக்காரங்களாம் என்ன செய்யறது இல்லை, அல்லாஹ் உடனே பிடிக்கிறதே கிடையாது.
அப்போ அவனுடைய நியாமத்துகளை பிடிச்சி வச்சுட்டு அதே மாதிரி அவனுடைய அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபதுலை என்னது தடுத்து நிறுத்துறவங்க கிடையாது. எதனால? அவங்க செய்கிற பாவத்தினால. மனிதன் செய்யக்கூடிய பாவத்தினால அல்லாஹு தாலா நலவு கொடுக்கக்கூடாதுன்னு நினைச்சா இன்னைக்கு ஒரு மனிதன் உலகத்துல சாப்பிட முடியாது, குடிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அதான் ஹலீம்ங்கிறது அல்லாஹ் செய்யறதில்ல, யாருக்கும் அது போன்ற செய்யறது கிடையாது. மாறா அவங்களுக்கு ரிஸ்கை கொடுத்துட்டு தான் இருக்கான். பாவிக்கும் ரிஸ்க்கு கொடுக்கலாம், எப்படி அவனுக்கு வழிபடக்கூடியவனுக்கு கொடுக்குறானோ அது மாதிரி பாவி கொடுக்குறான். ஆனால் அவனும் எனது பாவத்தில் மூழ்கி கொண்டே தான் இருக்கிறான். அப்படி இருந்தும் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கான். அப்புறம் அதே மாதிரி ஒரு நலவானவன் முத்தக்கையானவன் தன்னுடைய நன்மையை செய்து கொண்டிருக்கான். அப்போ அவனுக்கு என்னது, அவனை ஆபத்துகளை விட்டு கஷ்ட சோதனைகளை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். இப்போ அதனால அந்த அல்லாஹ் அப்படி என்ன செய்யறதில்லை, பிடிக்கிறது இல்லை. இப்போ ஹலீம்னால என்னது, அதாவது ரொம்ப பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளக்கூடியவன், நிதானத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவன். அப்போ அவன் என்ன செய்ய மாட்டான், கோபத்தை கொண்டு கடுமையாக பிடிக்க மாட்டான், சடக்குன்னு எனது கோபப்பட மாட்டான். அதே மாதிரி ஜாகிலுடைய ஜஹாலத்தை கொண்டு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அவனை பயமுறுத்தாட்டுறது கிடையாது. அதே மாதிரி பாவியுடைய பாவத்தை கொண்டு என்ன செய்யறதில்லை, அல்லாஹ் அவனுக்கு தண்டனை கொடுக்கறது கிடையாது. மாறாக என்ன செய்யறது, அவனுடைய பலகீனத்தின் காரணமாக அல்லாஹ் அவனை என்ன செஞ்சிடறான், பெரிய பெருந்தன்மையோடு மன்னித்து விடுகிறான். இதான் எனது ஹலீம் சொல்லி சொல்றது. அதாவது சக்தி இருக்கும், அப்படி இருந்தும் என்ன செய்யுது, மன்னிச்சு விடுறது. எல்லா வித பழி வாங்க நினைச்சாலும் பழி வாங்கலாம், தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சாலும் தண்டனை கொடுக்கலாம், வேகமாக பிடிக்கணும்னு நினைச்சாலும் பிடிக்கலாம். எந்த விதத்துலையும் அவன் குறைஞ்சவன் கிடையாது, பலகீனமானவன் கிடையாது. அப்படி இருந்தும் என்ன செய்யறான், மன்னிக்கிறான், விட்டு கொடுக்கிறான், பொழைச்சு போட்டு என்பதாக பொறுத்து கொள்கிறான். இப்படிப்பட்டவனுக்கு தான் அல்ல ஹலீம் என்பதாக சொல்லப்படும். இதனால் வல்லாஹு கஃபூருன் ஹலீம், அல்லாஹு தலா கஃபூராக ஹலீமாக இருக்கிறான். அதாவது ஐ வாசிஉல் மக்ஃபிரத்தி, மன்னிப்பதில் அல்லாஹ் என்ன செய்யும், விசாலமானவன். வாசியுல் மக்ஃபிரத்தினா மன்னிப்பதில் அல்லாஹ் விசாலமானவன், மன்னிப்பின் விசாலம் கொண்டவன். லா யுஆஜலு இபாதஹு பில் உகூபத்தி, தன்னுடைய அடியார்களுக்கு வேதனை கொடுப்பதை கொண்டு அவன் விரைவுபடுவது கிடையாது. லா யுஆஜலுன்னா ஆஜல் யுஆஜல் அல்லாஹ் வேகமாக வருவது கிடையாது. தன் அடியார்களுக்கு தண்டனை கொடுக்கிற விஷயத்தில் அல்லாஹு தஆலா வேகமாக வருவது, முந்திக் கொண்டு வருவது என்பது அல்லாஹ்வுடைய பழக்கத்தில் கிடையாதுன்னு சொல்றாங்க. லா யுஆஜலு இபாதஹு பில் உகூபத்தி, தண்டனை கொடுப்பதை கொண்டு அல்லாஹு தஆலா அடியார்கள் விஷயத்தில் விரைவது கிடையாது, பறப்பது அல்லாஹ் கிடையாது, நிதானமாகத்தான் நடந்து கொள்கிறான்.
நிதானமாக தான் நடந்து கொள்றான்னு சொல்கிறாங்க. எந்த விதமான அவசரம் படுறதில்லை. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தயால குணம், அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு ஹிக்மத்தான கஃபார் இந்த குணம், ஹில்ம் ஹலீமுடைய அந்த குணமும் தெளிவாக வெளிப்படுது. இப்போ அல்லாஹுடைய அந்த இரக்க குணம், அவனுடைய ரஹ்மத், அவனுடைய அஃபீன் மூலம் தான் நம்முடைய வாழ்க்கை சீராக சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. அப்போ அல்லாஹத்துல ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சான்னு சொன்னால் மனிதன் உலகத்தில் வாழ முடியாது. அப்போ எந்த அளவுக்கு சொன்னா அல்லாஹ் காஃபிர்கள் விஷயத்துல கூட அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதுக்கு சும்மா அழுத்த, அதாவது உமத்தி உஹு கலீலன், நான் கொஞ்சம் என்ன செய்வேன் அவங்களுக்கு கொடுக்க தான் செய்வேன், அவங்கள கொஞ்ச காலம் வரைக்கும் கொடுப்பேன், அதுக்கப்புறம் சும்மா அழுத்தர் ஹீலா அதாபின் நார், நரக நெருப்பின் பக்கம் நான் அவங்கள இழுத்துட்டு போயிடுவேன்னு சொல்கிறான். இப்போ அதனால் மனிதன் செய்யக்கூடிய பாவங்கள், மனிதன் செய்யக்கூடிய சாபங்கள் அது உடனே அல்லாஹ் பிடிப்பது கிடையாது. அதனால தான் குழந்தைகளை பொதுவாக திட்டாதீர்கள் என்பதாக சொல்கிறது. இது மாதிரி வாகனங்களை திட்டாதீர்கள். ஏன்னு சொன்னால் எந்த நேரம் அல்லாஹ்விடத்து துவா கபூல் ஆகிற நேரம் என்பது தெரியாது. திடீர்னு கபூல் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு என்னது கஷ்டப்பட போகிறது நாம் அதை. இப்போ குழந்தைகளை திட்டுறதுனால ஏற்படக்கூடிய இழப்பு யாருக்கு? நமக்காகத்தான் இருக்கும். தன்னைத்தானே சாபம் விடுவது. வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நேரங்கள் இருக்குது, தொழுகு, அதாவது துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள் என்பதாக அல்லாஹ் சில நேரங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி நேரங்கள்லாம் நாம் என்ன செஞ்சோம், பிரச்சனையா அந்த மாதிரி நேரங்களை நம்ம சொல்லிட்டோம், அது வந்து நமக்கு ஆபத்தாக அமைஞ்சிச்சுன்னா கடைசியில் அதை பட போகிறது நம்ம தான் இருப்போம். அதனால நம்முடைய அதுதான் நாவை பேண வேண்டும், நான் வீணான விஷயங்களை பேசக்கூடாது, வீணான விஷயங்களை தலையிடக்கூடாது என்பதாக சொல்லப்படுது. இந்த சமா வல் பசர வல் ஃபுஆத குல்லு உலாய்க கான அன்ஹு மஸ்ஊலா. அதனால நமக்கு உடைய உள்ளத்தையும் சரி நம்முடைய உறுப்புகளையும் சரி அல்லாஹ்வுக்கு பொருத்தமான விஷயத்துல செயல்படுத்தணும். அதே மாதிரி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏவிய கட்டளையின்படி நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். வீணான விஷயங்கள், வீணான சத்தியங்கள், வீணான நடைமுறைகள், வீணான வழிமுறைகளை விட்டு நம்மை நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அப்படி வீணான எல்லா விதமான வீணான விஷயங்களை விட்டும் பாதுகாத்து அவனுக்கு பிடித்தமான அவன் விரும்பக்கூடிய நல்ல செயல்களை அல்லாஹ் நாம் செய்வதற்கு தௌஃபீக்கை தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.